பழமையான கிராமம் ஒன்றில் சிவசுப்பிரமணியம் என்ற ஒரு விவசாயி இருந்தார். அவர் மிகவும் பக்தியுடன் இருக்கிறார். துதி பூஜையெல்லாம் முருகப்பெருமாளுக்கே. ஆனால் ஒரு விஷயம், அவர் எப்போதும் முருகா, எனக்கு சிக்கல் வரவே கூடாது என்றே வேண்டிக் கொள்வார். ஒரு நாள் அவர் வயலுக்கு சென்றார். பயிர் எல்லாம் உலர்ந்துவிட்டது. மழை வேண்டி பரிதாபமாக இருந்தது. அவர் கோவிலுக்குப் போய் கதறிப் புலம்பினார். முருகா, நீ என் வேண்டுதல்களுக்கு பதில் சொல்லவில்லையே. அன்றிரவு அவர் ஒரு கனவு கண்டார். முருகப்பெருமாள் அவனிடம் சொல்லினார், சிவசுப்பிரமணியமே, நீ எப்போதும் எனக்கு சிக்கல் வேண்டாம் என்று கேட்டாய். ஆனால் சிக்கல்கள் இல்லாமல் நான் எப்படி உன்னுடைய நம்பிக்கையை வளர்த்துக் கொடுப்பேன்? அடுத்த நாள் காலையில் ஒரு புதுப்படியாக சிந்தித்தார் சிவசுப்பிரமணியம். அவர் மனதிலேயே கூறினார், முருகா, இனி சிக்கல் வந்தாலும் பரவாயில்லை, நீ என் கூட இருக்கணும், அதுவே போதும். சில நாட்களில் மழை பெய்தது. வயல்களுக்கு மீண்டும் உயிர் வந்தது. தானாகவே மகிழ்ச்சி பெருகியது. ஆனாலும் அவர் எண்ணம் மாறவில்லை. இனி நானேல்லாம் தீர்வை எதிர்பார்ப்பதில்லை. முருகனில் நம்பிக்கை வைத்து செயல்படுவேன். மொரால், நீதிக்கூறு: நம்பிக்கை என்பது சிக்கலில்லாமல் வாழ்வதல்ல. சிக்கல்களில் கூட தெய்வம் நம்மை வழிநடத்தும் என்பதற்கான நம்பிக்கைதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நண்பர்களே.